வணக்கம் வணக்கம். புதியதோர் காணொலி இணைந்தே சந்திப்பது மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பயணி சீசன் ஆரம்பித்து ஒரு மாதம் ஆகிட்டு, ஒரு மாதம் கழிச்சு இன்றைக்கி தான் பார்த்தீங்கன்னா மொதல் முறையாக பயணி குடிக்க போகிறோம். காலையில் நம்ம அண்ணன் போய் பயணி குடித்தாதான் அந்த நாளே ஒரு கிளுகிளுப்பாக இருக்கும்.
இதில் ஏற முடியாது.
இப்போ சுண்ணாம்பு பார்க்க போகிறோம். இந்த பயணிக்கு அந்த கலசத்துக்குள்ளே போடுற சுண்ணாம்பு ஃபுல்லாக கால்சியமாக தானே. இது வந்து இந்த சிப்பி சுண்ணாம்பு. கடலில் அந்த சிப்பி இருக்கும் பார்த்தீங்களா, அந்த முத்து சிப்பி, அந்த மாதிரி அந்த சிப்பியை எடுத்து அதை நல்லா சுள்ளையில் வச்சு சுட்டு அதுக்கு மேலே தண்ணி ஊற்றி நீத்துனா அந்த மாதிரி பாலிஷான சுண்ணாம்பு கிடைக்கும். இந்த சுண்ணாம்பை இந்த மாதிரி கலசத்தில் உள்ளே ஃபுல்லாக தடவாவு. அப்படி தடவிட்டு இந்தா எடுத்து இப்படி ஃபுல்லாக தடவி அது எடுத்தால் தான் அது வந்து பதினியாக கிடைக்கும். அப்படி இல்லைன்னா அது கல்லாக கிடைக்கும். அதனால் இந்த ஒரு சுண்ணாம்பு தான் பயணியாக்குறதுக்கு மெயினான ஒரு இன்க்ரீடியன்ஸ்ன்னே சொல்லலாம். அந்த பனையில முத நாள் ஏறி இந்த இப்படி இந்த பாலை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பாலையை முதல்ல இப்படி வச்சு சுண்டு கடிப்பு இதை வச்சு இப்படியே அமுக்குவாங்க. லைட்டாக அமுக்கணும், இருத்தியும் அமுக்கக்கூடாது, ரொம்ப பையும் அமுக்கக்கூடாது. கரெக்டாக அந்த பக்கத்தில் அமுக்குனா தான் பையன் ஜோடி போடணும். முதல்ல இந்த கடிப்பை வச்சு ஒரு ரவுண்டு போட்டுட்டு அடுத்து இந்த கடிப்பை வச்சு அமுக்குவாங்க. இப்படி அடிக்கணும். அது ஒரு பக்கம் அவங்களுக்கு ஏறுறவங்களுக்கு கரெக்டாக தெரியும். அந்த மாதிரி ஏறி அந்த பக்குவத்தில் எடுத்தால் தான் பயணி நல்லா சொட்டு போடும், நமக்கு பயணி நிறையா கிடைக்கும். இந்த கடிப்பெல்லாம் இப்படி இடுப்பில் போட்டுக்கிட்டு மேலே ஏறும்போது மட்டெல்லாம் தாவும் போது அப்பப்போ தட்டும். சொத்த ஒரு ரிஸ்க்கான ஜாப் தான். இந்த ரெண்டு கடிப்பையும் மேலே கொண்டு போகணும், அருவா பெட்டி சைடில் போடணும், உள்ளே அருவா போடணும், உள்ளே சுண்ணாம்பு வைக்கணும், அப்புறம் கலசம் கொண்டு போகணும். எல்லாத்தையும் தூக்கிட்டு சமைக்கிற ரொம்ப கஷ்டமான ஒரு ரிஸ்கியான ஜாப். பட் அதையும் நிறையா ரிஸ்க் எடுத்து பண்ணுறவங்கள மக்களே, நம்ம இப்போ இந்த பனையை ஏற போகிறோம். நமக்கு உடம்பு கொடுத்து ஏறுற அளவுக்கு ஆவி கிடையாது. கம்பு கட்டதில் ஏற போகிறோம். ஏகப்பட்ட கடுத்துவாவா இருக்கியா?
ஏய்
சரி வரட்டா?
We got a success. பனைக்கு மேலே ஏறிட்டேன். கம்பு கட்டின போனேன். ஆனந்தனே அந்த சைடு இருக்காவே பேச கேட்டேன். ஒரு குட்டி வடலி தான். இந்த வருஷத்தில் முத முதல்ல ஏறியிருக்கேன். நம்மளே நீ பண விவசாயம் செஞ்சு பனையை பெருக்குனாதான் நல்லாயிருக்கும். மக்களே, இது வந்து நொங்கு பனை. அந்த அளவரை இருக்க அந்த பனை இல்லை, இது வந்து நொங்கு பனை.
அதுக்கு ப்ரூஃப் இந்த கிடக்கு பாருங்க.
ஆமாம், இந்த இதெல்லாம் லைட்டாக அமுக்கி இந்த காம்பு இதெல்லாம் இந்த கைம்பெல்லாம் சீவி விட்டு அப்படி பண்ணணும்.
கடி போடு.
இந்த காலத்தில் இவ்வளோ தான் பயணி தெரியுது. கா கலசம் தான் தெரியுது. பள்ளி ஓடுது. கா கலசம் பயணி தான் தேறி இருக்கு. இவ்வளோ நேற்று சாயந்தரம் சீவி ஓட்டு இவ்வளோ நேரம் ஆகி கா கலசம் சேர்ந்துருக்கு. இதே சில கலசத்தில் ஃபுல் கலசமும் நிரம்பி வலிகிற கலசமும் இருக்குது. அது ஒவ்வொருத்தர் சீவை பொறுத்து, ஒவ்வொருத்தர் ராசியை பொறுத்து. அதுமாதிரி பனை மரத்துக்கு மேலே வச்சு ஒரு நாளும் பயணியை குடிக்கக்கூடாது. அது வந்து ஒரு பனைக்கு ஒரு அவமரியாதை தான். யானை செய்யலாம்.
சட்டுப்படுத்தா இப்போ வரலையா?
சொட்டு போடலையா? சீ விட்டா தானே போகிறோம். ஏ அப்பா காலெல்லாம் கடுத்துவா கடிக்கானே.
ம்
ஓ எறும்பு பொடி போட்டு வச்சானே. சரி முடிஞ்சிருடா.
ம்
ஓனர் வந்து இனி பயணி எடுத்துக்கிறோம். நம்ம சும்மா ஏறி பார்ப்போம்னு ஏறணும்.
அது எதுக்கு வச்சிருக்கு ஓலை?
ஓலை வச்சா வெயில் படாதான், நாய் ஈச்சி அது பேனது பெருசாக ஒரு பறந்தவன் நைட்டு வவால் அவனும் வந்து குடிக்க மாட்டான்லாம்.
ம் ம்
உள்ள தேனீச்சிகள் அந்த மாதிரி ஈச்சிகள் தொல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்குமா.
ம்
இந்த இதெல்லாம் குளம் இருந்துச்சே.
சரி சரி இருக்கட்டும். எல்லாருக்கும் எல்லாருக்கும் ஒழுங்காகி பாலை வெளியே கிடக்கு.
ம் ஓ பாலை. ஆ ரைட்டு முடிஞ்சு. ஆ எப்படி இறக்க தானே போகிறோம், வந்து பார்த்துப்பான். அதுமாதிரி அந்த பயணிக்குள்ளே வந்து சில டைமு குளவி கடந்த தேனீச்சி பெரிய பெரிய விதவிதமான விஷப்பூச்சிகள்லாம் இருக்கும்.
எல்லாம் நடக்கும்,
ஆனால் அப்புறம் தான் அந்த பயணி நீங்கள் குடிச்சீங்கன்னா சாக மாட்டியே. இது வந்து ஒரு புனிதமான பொருள், புனிதத்திலும் புனிதமான ஒரு பொருள். இது வந்து விஷத்தையே ஊற்றி குடித்தாலும் நீங்கள் சாக மாட்டியே.
எல்லாத்தையும் புனிதமாக்கும்.
ஆமாம்,
பண்ணாதான் முடியுமான இறக்க ஜேசிபி வச்சு இறக்க முடியாது கூட.
ஒரு பீஜம் போட்டுவிட்டா இறங்கிடலாம்.
ஆ
உன்னாலே முடியாத ஊரே சொல்லும் நம்பாதே.
இன்னொரு மட்டையை பிடிச்சிட்டு காலை தொங்க போடு. அடுத்த மட்டையை இல்லை எப்படி எட்டும் அது பிடிக்கல, அது ஒன்றும் செய்யாது மட்டை. அப்புறம் ஒரு கையில் பேலன்ஸ் பண்ணுங்க. அப்படி இப்படி நெஞ்சு கிஞ்சிலாம் கிழிஞ்சிருக்கும் இப்போ.
Finally got a success.
சும்மா யாரும் பார்த்துருக்கா உள்ள கிடக்கா நீ. ம் கையெல்லாம் காட்டு. எப்படி அஞ்சாறு அஞ்சாறு கிளிப்பு விழுந்துருக்குமே.
இந்த லைட்டாக பிடிச்சிருக்கு, அது குங்குமம் வேற ஒன்றும் பிடிக்கலையா?
இன்னும் இது சந்தை விழிக்கலையோ? நெஞ்சு நெஞ்சு
நானும் ஒரு பனையேறி ஆகிட்டேன். நீங்களும் ஒன்றும் பிடிக்கலையா? ஆ மக்களே, எங்கள் ஊரில் இப்போ பார்த்தீங்கன்னா நிறையா இளம் குட்டி பசங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஆமாம் பனையோட அழிவத்தை காப்பாற்றணுன்ட்டு நிறையா பேர் ஏறிக்கிட்டு இருக்காங்க.
ஆ இந்த ஒரு குட்டி இளம் குட்டி குட்டி பனை அரிகள்
அதில் நம்மளும் ஒருத்தன்.
குட்டி பனை ஏறி வர்றாரு. செல்ல வாங்க மாட்டான்.
நீங்கள் யாரும் இல்லை இல்லை
ஆமாம், நான் தான் உங்கள் குட்டி பனையேறி. நம்ம உள்ளே எவ்வளோ இருக்குன்னு பார்ப்போம். ஆ, அருமையான பயணி கிடக்கு, பயணி கிடக்கு. இந்த கிணத்துல ரெண்டு நாள் தான் ஆகுது பயணி கட்டி. பயணியை ஊற்றியாச்சு. இப்போ இதில் நம்ம ப்ரெஸ் அடிக்கணும். சுண்ணாம்பு அடித்து வச்சா தான் நம்மளுக்கு பயணி ஆகும்.
மக்களே, இந்த இதில் ஏகப்பட்ட குட்டி குட்டி பனையாக இருக்கு பார்த்தீங்களா? இந்த பனைலாம் இயற்கையாகவே உருவானது. யாரும் கொட்டை போட்டு தண்ணி ஊற்றி அப்படிலாம் வளர்த்தது கிடையாது. இயற்கையாகவே உருவானது. இது வந்து ஒரு நொங்கு பனை. இந்த பனையிலேருந்து நொங்கு பனங்காவாகி பனம் பலமாகி பனம் பழம் கீழே விழுந்து அதை யாரும் பிறக்காமல் அந்த பனம்பழம் எங்கெல்லாம் விழுந்துச்சோ அந்த இடத்துல மழை பெய்யும் போது அந்த இது லைட்டாக அப்படியே பீலி விட்டு இப்போ ஒரு பல தலைமுறைகளை உருவாகிருக்கு. ஏகப்பட்ட ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு பதினாறு பதினேழு பதினெட்டு இருபது இருக்குது. இம்மணி ஆண்டு கூட்டத்துக்குள்ளே இருபது பனை இருக்குது. அண்ணே, இந்த இருபது மொத்தமாக வந்துச்சுன்னா அப்புறம் மொத்தமாக பெரிய பனையாச்சுன்னா ஒன்றுக்கு ஒன்று இடிச்சிட்டு இருக்குமோ?
சில நேரத்து இடத்துல.
ஆ அப்படி இடிச்சிக்கிட்டு இருந்துச்சுன்னா அப்போ ஒரு பனையிலேருந்து இறங்கி அடுத்த பனைக்கு போகண்டாம்ல, இதுலேருந்து அப்படியே ஜம்ப் பண்ணிக்கலாம்ல.
ம் ம்
அப்புறம் நல்ல ஒரு ஆப்ஷனாக பனையை போட்டிருக்கு. இந்த ஒன்று இங்கே ஒன்று இங்கே அப்படியே சுற்றி மரத்தை சுற்றி அப்படியே அதோட பரம்பரையாக ஆக்கிட்டு.
ஆனால் ஒரே ஒரு விஷப்பூச்சி.
ஆமாம், அந்த இவனை தான் அழிக்கணும். இவன் தான் சீமோட எல்லாரும் தெரியும். இவன் கூட இருந்தான்னா பனை மரத்தையே அழிச்சு விடுவானு. இவனை அப்புறமேட்டு வந்து அழிப்போம். பயணி குடிச்சிட்டு வந்து தெம்பா இவனை வெட்டும். மக்களை இவனை வந்து பட்டை பிடிக்கும். பனை மரத்து ஓலையை மடக்கி அதை ஒரு சுற்றி சுற்றி கெட்டி பட்டை பிடிப்போம்.
பனை ஏறி அதுலேருந்து உடனே இறக்கி வந்த பயணி நம்ம குடித்தா அது கொஞ்சம் கலங்கி போயிருக்கும். அதனால் நம்ம ஏற்கனவே ஏறி வச்சுருப்பாங்க. அந்த பயணி நல்லா தெளிவாக அழகாக இருக்கும், அதை குடிக்கலாம்.
தெரிஞ்ச பயணி குடிப்போம். யாராவது பயணிலாம் குடிக்கிறதா இருந்தால் ஒரு பன்னெண்டு மணிக்கு முன்னாடி குடிங்கப்பா. பன்னெண்டு மணிக்கு மேலே நீங்கள் குடிக்காதியே.
அதுக்கு பிறகு பயணிக்கு கேரண்டி கிடையாது.
ஆமாம், அது சலிச்ச பயணி. அதுக்கப்புறம் நீங்கள் குடிச்சிட்டு வயிற்றால போச்சு வாந்தியாக போச்சுன்னா
நான் இவைய கை சுண்ணாம்பு போட்டு கலக்கி வச்சுருப்பாங்க. சுண்ணாம்பு வெளியே இருக்க சுண்ணாம்பு உள்ளே அள்ளி போட்டு ஒரு கலக்கு.
ஒரு ஃப்ரீ அட்வைஸ் சொல்கிறேன், கேட்டால் கேளுங்க, இல்லை நீங்கள் குடிச்சு சாவீங்கன்னா சாவுங்க.
ம் ம்
அதுக்கு நம்ம கம்மி. ஒரு குடம் பயணி நிறைஞ்சிருக்கு. இந்த ஒரு குடம் பயணி நிறையக்கு எத்தனை ஒரு அஞ்சு பணம் யார் இருக்குன்னுமா? ஒரு நாலு அஞ்சு அப்புறம் சரி, அது பனையை பொறுத்து.
சரி,
சில பனையில் ஒரு நாலு பனை ஏறினா போதும். சில பனையில்
ரெண்டு பனை ஏறினா போதும்.
சில சில ஆறு ஏழு பனை ஏறினா தான் ஒரு குடம் ஒரு குடம் நிறையும்.
சிலது பத்து ஏறணும்.
ம் ம் இது வந்து கல் கிடையாது. முறை அடிச்சிருந்தாலும் உடனே கல் நினைக்காது, சரியா?
இதுங்க உங்களுக்கு நாங்கள் எல்லாமே
இது பயணி.
ம்
சுற்றி நல்லா எறும்புலாம் வந்து குடிக்காம பற்றிலாம் சுத்தமான பயணி. ம்
அனுப்பி கொண்டாங்கள்.
பியூர் பயணி. அப்படியே அந்த கலரே ஒரு தனியாக இருக்குது பார்த்தீங்களா? இதுதாங்க பயணி. குடிச்சா அப்படியே உடம்புக்கு சும்மா கும்முன்னு இருக்கும். நல்லா இருக்கான்னு சொல்லுங்கய்யா. வாட்டு குடிச்சிக்கிட்டு
நல்லா தான் இருக்கும். நீ குடி, ஓம்பட்டே எடுங்க. மக்களை பார்த்துக்காங்க, பயணி இந்த மாதிரி கலர் இருக்கணும்.
ம் ஊத்துங்க.
லைட் எல்லோயிஷாக. செல்ல பயணி வெள்ளையாக இருக்கும்.
அது வந்து சுண்ணாம்பு கலந்தது தானா?
வெள்ளையாக இருக்கிறது அவியலே சுண்ணாம்பு போட்டு பதப்படுத்துறது.
ஓவராக சுண்ணாம்பு போட்டிருப்பாங்க. குடிச்சின்னா அது உங்களுக்கு டேஸ்ட்டு தெரியாது. இது வந்து அப்படி தண்ணி மாதிரி இருக்குது, தண்ணிக்கும் மேலே இருக்குது பார்த்தீங்களா?
இப்படி தான் இருக்கும்.
இப்படி தான் இருக்கும். இந்த பயணி குடிச்சின்னா உங்களுக்கு டேஸ்ட் அருமையாக இருக்கும். அப்படி குடிச்சா குடிச்ச ஃபீல் இருக்கும். மகளே, இந்த இவன் தான் எங்கள் ஊர் குட்டி பயணி வியாபாரி. செட்டுக்குள்ளே தான் இருப்பான்.
ஐநூறுரூவா கொடுத்து எத்தனை பாட்டில் வாங்கினாலும்
கணக்கில் மட்டும் கொஞ்சம் தம்பி ஸ்ட்ரகிள் ஆகாப்புல, மற்றபடி நல்ல வியாபாரி.
நூறுரூவா கொடுத்து எண்பது ரூபாய்க்கு பயணி வாங்கினா மீதி ஐம்பது ரூபா தருவான்.
ஆமாம், நூறுரூவா கொடுத்து ஒரு லிட்டர் பயணி எவ்வளோ தெரியுமா?
அதெல்லாம் கிடையாது. நூறுரூவா
நூறுரூவா. இப்போ நான் உன்ட்ட நூறுரூவா தரேன், ஒரு லிட்டரு பயணி வாங்குறேன். மிச்சம் நீ எனக்கு எவ்வளோ தரணும்?
பணம் தர மாட்டேன்.
ஒன்றும் தரக்கூடாதோ? நீ அன்னைக்கு ஒரு நாள் ஒரு ஆள்கிட்ட எண்பது ரூபா கொடுத்தால ரிட்டனு.
அது மிந்தி ஃபஸ்ட்டு,
சரி, அது ஸ்டார்டிங்காக இருந்திருக்கு, அதனால பையன் தெரியாமல் கொடுத்துட்டானவா. ஆமாம்,
அவர் அதுக்கப்புறம் திருப்பி கொடுத்துட்டு போனாரு.
அது இப்போமா ரொம்ப நாளாயிட்டுல.
இந்த சரி சொம்பு அளவு காட்டு. இதான் இந்த சொம்பு தானே?
ஆமாம்,
இந்த இந்த சொம்பு அளவு.
இது கிடக்கு இன்னொன்று கிடக்கு.
அந்த ஒரு சொம்பு வந்து முப்பது ரூபா. பட்டையில் எங்கேயே வச்சு லைவாக குடிச்சிக்கலாம். பட்டெல்லாம் இருக்குது. பயணி நல்லா தெளிஞ்ச பயணி, நல்லா சுத்தமான பயணி. அப்படி இல்லைன்னா ஒரு லிட்ரு பாட்டிலில் வாங்கினா நூறுரூவா. யாருக்காவது தேவைப்படுதுன்னா தம்பிகிட்ட.
வந்து வாங்கிக்காங்க.
ஆமாம், ஓவரி டு கன்னியாகுமரி ரோடு. தம்பி இங்கே ரோட்டில் தான் இருப்பான். நீங்கள் எத்தனை மணி வரைக்கும் இருப்பா தெரியுமா?
நான் ஒரு பத்து மணி பதினொன்று மணி.
பத்து பதினோரு மணி வரைக்கும் தான் இருப்பான். அதுக்கு மேலே பயணி சளிச்சிரும். அதனால் அந்த பயணிலாம் தம்பி விற்க மாட்டான். உடனே போய் காய்க்க போயிடுவே தானே பயணி, எந்திரிச்சு கருப்படி காய்க்க போயிடுவே தானே.
ஆமாம்.
அதனால் பயணி தேவைப்படுச்சுன்னா ஒரு பத்து பதினோரு மணிக்குள்ளே வந்தீங்கன்னா தம்பிகிட்ட வாங்கிக்குவேன். சரிம்மா, பாய்.